எனக்கு சொந்த ஊர் ஸ்ரீவைகுண்டம். இங்கே தான் குடியிருக்கேன். இங்கே மருத்துவம் பார்த்துட்டு இருக்கேன். சித்தா டாக்டர் நான். இந்த சித்தா டாக்டர்னால தான் இவ்வளோ நாளும் சாதிச்சிருக்கேன். அதை இருந்தாலும் அலோபதியையும் படிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு சின்ன குழந்தையிலேருந்து உண்டு. அப்போ எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. ஏன்னா +2 மார்க் அடிப்படையில் எடுத்தாங்க. இன்னைக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு நீட்டுங்கிற முறையில். அதனால் நீட்டுங்கிறது கண்டிப்பாக NEET is need, NEET is need கண்டிப்பாக வேணும். ஆனால் அதுக்குள்ள நம்ம ஸ்டேட்டு போர்டில் இல்லை அந்த பாடத்திட்டங்களை மாற்றி அமைச்சு சிபிஎஸ் லெவலுக்கு சரிசமமாக கொண்டு வந்து பிள்ளைங்களை பந்தய குதிரையை ஆக்கி விட வேண்டியது ஒரு அரசோட கடமை.
இந்த ஓட்டு போட்டிருக்காங்க, கால் இதெல்லாம் கலட்டிட்டு வந்துருங்க. கம்மல், கொலுசு, செயின் எதுவுமே போடக்கூடாது.
கல்வி கண்டிப்பா ஒரு தரமான கல்வியை அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும். சிபிஎஸ் லெவல்ல இருந்து தான் கொஸ்டின் நிறைய பண்றாங்க.
தண்ணி பாட்டில் மட்டும்தான்
ஸ்டேட் கவர்மெண்ட் காணாது. அதனால ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிஎஸ் லெவலுக்கு அந்த பாடப்புத்தகத்தை மாத்தி அமைச்சு நம்ம குழந்தைகளை தரமுள்ளதா மாத்தணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
அட்மிட் கார்டுல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மூணாவது பேஜ் இருக்கும். அந்த பேஜ் வந்து கேட்குறாங்க. அதை பெற்றோருக்கு கொடுக்குறதா இருந்தா கொடுத்துட்டு வந்துருங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், மத்திய அரசுக்கு ஏஜ் லிமிட் கண்டிப்பா வேணும். அந்த ஏஜ் லிமிட் இருந்தாதான் படிக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு மரியாதை இருக்கும்.
40 பேஜ் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், அட்மிட் கார்டுல.
70 வயசு 80 வயசுலையும் படிச்சுட்டு போய் என்ன செய்ய முடியும்? 6 வருஷம் கோர்ஸ். ஆனா நீங்க என்ன படிக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் ஏற்கனவே ஒரு டாக்டர், அந்த ப்ராசஸ்ல இருக்கு, அந்த ப்ராக்டிக்கல்ல இருக்கிறனால எனக்கு இது ஒரு அடிஷனலா கிடைக்குங்கிற ஒரு குவாலிஃபிகேஷனுக்காக தான் வந்திருக்கேன்.
சால் போட்டு போகக்கூடாது.
வந்த அந்த அலோபதி எனக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பா அந்த சிஸ்டத்தோட சேர்த்து நான் கண்டிப்பா வரக்கூடிய நோயாளிகளை கியூர் பண்ணிடுவேன்னு கான்பிடண்டா பார்த்து சொல்றேன்.
கம்மல், மோதிரம், கொலுசு எதுவும்.